கண்டி தொடம்பல மற்றும் கல்வல்வ பிரதேசத்தை இணைக்கும் வகையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள பாலம் ஜனாதிபதியினால் இன்றைய தினம் காலை திறந்து வைக்கப்பட்டது.
ආණ්ඩුව මේ අවුරුද්දේ වට්ටනවයි කියන එක.
சிலர் இந்த அரசாங்கத்தை 2 வருடத்தில் வீழ்த்தி காட்டுவதாக சவால் விடுத்துள்ளனர். நான் மிகவும் பொறுப்புடன் கூறுகின்றேன், இந்த அரசாங்கத்தை அவ்வாறு இலகுவில் கவிழ்த்துவிட முடியாது. புதிய அரசாங்கத்தை 2020ஆம் ஆண்டிலோ அல்லது அதற்கு பின்னரோ நடைபெறுகின்ற தேர்தலில் தெரிவு செய்து கொள்ள முடியும். அரசியலமைப்பிற்குள் இந்த அரசாங்கத்தை கவிழ்க்கும் முறையும் இல்லை. நாடாளுமன்ற எண்ணிக்கையின் அடிப்படையில் இந்த அரசாங்கம் வேறொருவருடையது என்று சிலரால் கூற முடியும். ஆனால் அதனை செய்வதற்கும் சபாநாயகரும் ஜனாதிபதியும் அந்த பக்கம் இருக்க வேண்டும். அதனையும் இப்போது செய்ய முடியாது. எனவே சபாநாயகர் கரு ஜெயசூரியவையும் என்னையும் பிடித்துக் கொண்டால்தான் புதிய அரசாங்கத்தை அமைக்க முடியும். அதனையும் இப்போது செய்ய முடியாது.
இதேவேளை அம்பாந்தோட்டையில் சீன முதலீடுகளை மேற்கொள்வதற்காக 5000 ஏக்கர் காணியை வழங்கப் போவதாக சர்வதேச வர்த்தக அமைச்சர் மலிக் சமரவிக்ரம தெரிவித்து வருகின்றார். மேலும் 15,000 ஏக்கர் காணி வேறு மாவட்டங்களில் வழங்க எதிர்பார்ப்பதாகவும் கூறியுள்ளார். எனினும் அம்பாந்தோட்டையில் 15,000 ஏக்கர் காணியை சீனாவுக்கு வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறி JVP, ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி மற்றும் பிக்குகளும் பிரதேச மக்களும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் 15,000 ஏக்கர் காணி வழங்கும் திட்டம் அரசாங்கத்திற்கு கிடையாது என்று ஜனாதிபதி இன்றைய தினம் தெளிவாக அறிவித்தார்.
මේ එක් පැත්තකින් අක්කර 15,000ක කතාවක්.
எமது சில அமைச்சர்களும் இந்த 15,000 ஏக்கர் காணி விவகாரம் குறித்து தவறு இழைத்துக் கொண்டனர். இது தொடர்பான அனைத்து அதிகாரிகளையும் நான் நேற்றைய தினம் அழைத்து விளக்கம் கோரினேன். இந்த 15,000 ஏக்கர் வழங்குவது குறித்து இணக்கப்பாடு தொடர்பாக வினவிய போது அவ்வாறு 15,000 ஏக்கர் காணி வழங்கவோ அல்லது அது தொடர்பான ஆவணம் குறித்தோ தீர்மானம் எடுக்கவில்லை என்றார்கள். சீனா மட்டுமல்ல, வேறு நாடுகளுக்கும் இங்கு வந்து முதலீடு செய்ய சந்தர்ப்பம் காணப்படுகிறது. அரசியலமைப்பின் ஊடாக காணி உறுதியை வழங்காமல் வெளிநாடுகள் வந்து இங்கு முதலிட அவர்களுக்கு சந்தர்ப்பம் அளிப்போம். எனினும் மிகவும் தவறான பிரசாரங்களை சிலர் வெளியிடுகின்றனர். மகாநாயக்கர்களையும் சந்தித்து சிலர் இதனை கூறுகின்றனர். எந்த நாட்டிற்கும் இந்த நாட்டின் ஒரு துளி இடமாவது சொந்தமாக வழங்க மாட்டோம். எதனையும் மறைத்து செய்யும் பழக்கமும் எனக்கில்லை.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி GSP plus வரிச்சலுகை அடுத்த வாரமளவில் ஸ்ரீலங்காவிற்கு பெற முடியும் என்றும் நம்பிக்கை வெளியிட்டார்.